தமிழ் ஜோதிட நிலையம் வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று பிரசவத்துக்கு ஜோதிடம் பார்த்து முன்கூட்டியே நேரம் குறித்து அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுக்கொள்வது சரியா என்பது பற்றி பார்ப்போம். சமீப காலமாக அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள நல்ல நேரம் கேட்டு ஜோதிடரை அணுகும் நடைமுறை அதிகரித்திருக்கிறது. ஒரு குழந்தையின் பிறப்பை முன்கூட்டியே ஜோதிடர் தீர்மானிப்பது சரியா என்றெல்லாம் நிறைய பேர்கள் கேட்கிறார்கள். அவர்களுக்கான பதிவு இது. முன்கூட்டியே குழந்தை பிறப்புக்கான தேதி, நேரம் ஆகியவற்றை குறித்துக் கொண்டு அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுக்கொள்வது என்பது ஜோதிட ரீதியாக சரி என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் முக்கிய விஷயங்கள் என்னவென்றால், குழந்தையின் லக்கினம், ராசி, ராசிகளில் கிரகங்கள் இருக்கும் நிலை, எதிர்காலத்தில் நடக்கப் போகும் தசா புக்திகள், கிரக அமைப்புகளில் அந்த குழந்தை அடையும் யோகங்கள், கிரக தோஷங்கள், குழந்தையின் இயற்கைத்தன்மை, அது சமுதாயத்தில் எப்படி நடந்து கொள்ளும், அதன் செல்வாக்கு, கல்வி, குடும்பம், பொருளாதாரம், உடன்பிறப்புகளுக்கான நன்மை, வீடு, வாகன வசதிகளின் அமைப்பு, ஆரோக்கியம், திருமண வாழ்க்கை, ஆயுள் காலம், யோகம், தொழில், வெற்றி, நிம்மதி ஆகியவை எப்படி இருக்கும் என்று நன்றாக பார்த்த பின்னரே ஜோதிடர் அறுவை சிகிச்சைக்கான தேதியை குறித்துத் தர வேண்டும். இதில் எதுவும் பிழை நேராமல் பார்த்துக் கொள்வது ஜோதிடரின் கடமை. கோச்செங்கட் சோழ நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர். அவரது அன்னைக்கு பேறுகாலம் வந்தபோது ஜோதிடர்கள் இன்னும் ஒரு நாழிகை கழித்து இந்த குழந்தை பிறக்குமானால் குழந்தை மூன்றுலகத்தையும் அரசாளும் என்று கூறினர். அவ்வாறு பிறக்க வைக்க வேண்டி அந்த குழந்தையின் தாய் ஒரு நாழிகை தன் கால்களை கயிற்றால் பிணைத்துக் கட்டி தலைகீழாக நிறுத்துங்கள் என்று சொல்லி பிறரும் அவ்வாறே செய்து பின்னர் ஒரு நாழிகை கழித்து ஆண் குழந்தை பிறந்தது என்று முற்காலத்து வரலாறு சொல்கிறது. அதனால் குழந்தை பிறக்க வைக்க ஜோதிடர் தேதி குறிப்பதில் தவறில்லை. ஆனால் அதே நேரத்தில் குழந்தையை பிறக்க வைக்க மருத்துவரும் கடவுளும் அருள் புரிய வேண்டும். அவ்வாறு நடந்துவிட்டால் ஜோதிடர் சொன்ன விஷயம் சரியாக இருக்கும்.